ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 917வது நாமாவளி தீர சமர்ச்சிதா.
ஸ்வஸ்தா ஸ்வபாவமதுரா தீரா தீரஸமர்ச்சிதா.
தீரானாலே அறிவாளின்னு சொல்றோம். தீர சமர்ச்சிதானா பண்டிதர்களாலே வணங்கப்படுகிறவள் அப்படின்னு சொல்றோம். அது என்ன பண்டிதர்களுக்கு மாத்திரம் ஒரு சிறப்பு வழிபாடு, அவளுக்கு மாத்திரம் அப்படின்னு கேட்கலாம். இது பழைய காலத்து சமய வழிபாட்டு முறையில இது ஒண்ணு. எட்டும் இரண்டும் அறியா என்னை பட்டி மன்றமும் ஏற்றினை ஏற்றினை அப்படின்னு ஒரு திருமுறை சொல்லுவது. எட்டும் ரெண்டுமே ஒரு சின்ன விஷயம் கூட எனக்கு தெரியாது. ஆனா என்ன ஒரு பெரிய சதசுல கொண்டு போய் ஒரு உண்மையை நிரூபடி செய்தாய் அப்படின்னு சொல்றார். இது ஒரு செவி வழி செய்தி பாருங்க. அதாவது என்னன்னா, நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி ஒரு ஆன்மீக உண்மையை நிறுவுவது, அதுதான் தீராகான்னு பேரு. இந்த இடத்துல வெவ்வேறு ஒரே சொல்லா இருந்தாலும் வெவ்வேறு பொருள்ல வரும். ஒரே சொல்ல லலிதா சகஸ்ரநாமத்துல எந்த இடத்துலையும் சொல்லலை, சொன்ன மாதிரி இருக்கும், அதுக்கு உண்டான பொருள் அது அல்ல என்பதை உறுதியாக நாம் செய்வோம். ஏன்னா புனருத்தி தோஷம் அதுல கிடையவே கிடையாது. இந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த தீர சமர்ச்சிதா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பழைய காலத்துல எல்லாம் அரசு ஒரு சதஸ் ஏற்பாடு பண்ணும். சதஸ்னா அவை, பேரவை. ஒரு கருத்தை நிறுவுறதா இருந்தாலும், ஒரு புத்தகத்தை வெளியிடுறதா இருந்தாலும், ஒரு சமயத்தை பின்பற்றுவதாக இருந்தாலும், ஒரு பதவியை முதன்மை வைப்பதாக இருந்தாலும் அதற்கான போட்டியை அரசர்கள் ஏற்படுத்துவார்கள். அதுதான் தீரசபா, தீர சமர்ச்சிதாய நமகான்னு இந்த நாமாவளிக்கு அதான் அர்த்தம். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. வள்ளுவர் ஒரு நூல் எடுத்துன்னு போய் தமிழ் சங்கத்துல கொடுக்குறார். வரி ரொம்ப குறைச்சலா இருக்குன்னு சொல்லிட்டா. சங்கத்துல எவ்வளவுதோ பெரிய புலவர்கள்லாம் இருக்கா, அவள்லாம் குறைச்சலா இருக்குன்னு சொல்லிட்டா. ஔவையாருக்கு இது தெரிஞ்சு போச்சு. அழிச்சுன்னு போய் நீங்க என்ன சொல்றது, அவ 3 மன்னர்களும் ஔவையார் சொல்றதை கேட்பா அந்த காலத்துல. அப்படி ஒரு செல்வாக்கு இருந்ததுதான் அந்த அம்மையாருக்கு. அழிச்சுன்னு போய் சங்கப்பலகை வை, அதுல வை இந்த நூலை, சுவாமி ஏத்துக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம், நீங்க முடிவு சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டா. அப்படி அந்த சங்க பலகையில இந்த திருக்குறளை ஏற்றி வைக்கிற பொழுது அனைவரும் ஏற்றிய நூலளவுக்கு அந்த சங்க பலகை விரிந்து கொண்டே சென்றது அப்படின்னு சொன்னான். அவ்வளவு சிறப்பு. ஒரு படிப்பாளி வந்து ஒருத்தரை ஏத்துக்கவே மாட்டார் அவ்வளவு சீக்கிரம். வித்வத் ஸ்மயதூஷிதாகான்னு சொல்லுவார் நீதி சதகத்துல சொல்ற பொழுது. அதுதானே எனக்கு தெரியும், அதுதானே எனக்கு தெரியும், அது ஏற்கனவே நான் அந்த நூல்ல சொல்றது தானே, அதுதானே சொல்றேன் அப்படின்பாலே தவிர அதை ஏத்துக்க மாட்டார். அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு சதசுல அது வந்து இயல்பு. அதை வந்து நம்ம வந்து குற்றமா சொல்லலை இந்த இடத்துல, நான் இந்த நாமாவளிக்கு தான் விளக்கம் சொல்றேன். அப்போ ஒரு சதசுல வந்து ஒரு கருத்தை ஏத்தணும் அப்படின்னு சொன்னா அந்த சதசுல இருக்கிற அத்தனை பேரும் கேள்வி கேட்பான். பழைய காலத்துல அந்த சதசெல்லாம் சாதாரணமா ஏறி வாதாட எல்லாம் முடியாது. சர்வஜ பீடம் அப்படின்னு சொல்றது ஆதிசங்கரர் ஏறினார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றோம். அந்த தகவல்ல வந்து கீழே இருந்து கேள்வி கேட்கிறவளுக்கு பதில்லாம் சொன்னா தலை போயிடும், வெட்டிடுவா, மூக்க இருக்கிறது, காதை இருக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா. சாதாரண சும்மா எல்லாரும் போட்டு 4 பேரை கூப்பிட்டு சதசுல ஏதோ தொண தொணன்னுலாம் பேசுறதெல்லாம் இல்லை. அந்த சமயம் அப்படின்னு நிக்கணும், அதை சாதிக்கணும், சபையை கூட்டணும், அதை நிறுவனம். அப்படி நிறுவனா மாத்திரம்தான் ஜெயிச்சுன்னு போகலாம். அப்பதான் அதை செய்ய முடியும். அவர்களுக்கு தீரர்கள்னு பேர். அந்த சதசுல ஜெயிச்சவாளுக்கு தீரர்கள்னு பேர். சாதாரண ஆளெல்லாம் தீராகான்னு ஆக முடியாது. ஆதிசங்கரர் ஜெயிச்சிருக்கார், அவர் தீரர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஞான சம்பந்தர் ஜெயிச்சிருக்கார், அவரை தீரர்னு சொல்லலாம். சமணத்துக்கும் சைவத்துக்கும் மிகப்பெரிய விஷயம், கூன் பாண்டியனுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பக்கம் நான் விபூதியை போடுறேன், ஒரு பக்கம் நீ மயிலரக போடு நான் பாக்குறேன் அப்படிங்கிறார். அதுதான் தீர சமர்ச்சிதா. அந்த ஞான சம்பந்தரால் வணங்கப்பட்டவள் போகமார்த்த புன்முளையால் அம்பாள். அந்த சாக்த உபாசனை தீர சமர்ச்சிதான்னு ஞான சம்பந்தருக்கு பேரு. ஒரு கதவு திறக்க பாடுறது, சாத்த பாடுறது, 4 பேருக்கு நடுப்புற வச்சுன்னு பாடணும். சதஸ். ஓடுற தண்ணியில ஓலை வந்து எதிர்த்து நீந்துமா? ஞான சம்பந்தர் போட்டா நீந்தும்.
நெருப்புல ஓலையை போட்டா பச்சை ஓலை எரியாம இருக்கும், அப்படியே பச்சையாவே இருக்கும். பச்சை ஓலை பதிவுன்னு இப்ப சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா வாதத்துல ஜெயிக்கிறது, சமணத்தையும் சைவத்தையும் ஜெயிக்கிறது. என் சமயத்தை நிறுவனம் அப்படின்னு சொன்னா அந்த சமய உண்மையை நிறுவியவர்கள் இந்த தீரர்கள். அந்த தீரர்கள் எப்படி வழிபாடு பண்ணுவா? அம்பாளுடைய உபாசனையை மனசுக்குள்ள வச்சுட்டு தண்டிக்கும் காளிதாசனுக்கே போட்டி வந்ததா சொல்றா. அதுல தீர்ப்பு சொல்லும் போது அம்பாள் வந்து தொமைவாகம்னு காளிதாசனை பார்த்து சொல்றா, கவிர் தண்டி கவிய தண்டின்னு சொல்றா. அந்த மாதிரி பெரிய ஒரு சத்தசுல ஒரு சமய உண்மையை நிறுவுவது. மாணிக்க வாசகர் வந்து மேல கிளையில படுத்துண்டபடியே ஒரு மன்னனுடைய பொண்ணு ஊமை, அந்த ஊமைய சாதாரணமா பேச வைக்கிறார். திரும்பி போயிடுறான். இல்லைன்னா அந்த காலத்துல இந்த ஸ்ரீலங்கால உள்ள ஆண்ட மன்னன் ஒரு புத்த சமயத்து மன்னன், அவன் நம்ம சைவத்தின் மீது படையெடுக்கிற மாதிரியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம். ஒரு போட்டின்னு வந்துருத்து அப்படின்னு சொன்னா அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் பல பிரச்சனைகளை நம்ம பாக்குறோம். அது போட்டி வரக்கூடாது, வந்துருத்துன்னா ஜெயிச்சிடணும். அப்படி ஜெயிக்கிறதுக்காக அம்பாள் வழிபடப்படுறவ. அதனால தீர சமர்ச்சிதா. அந்த காலத்துல வித்வத் பீட்டம்னு தனியா இருக்கு. அந்த பீடங்கள்ல மணிமேகலை வந்து சமய கருத்தை நிறுவுறா. இலக்கியத்துல அது சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சமயத்தையும் சொல்லி இந்த சமயத்துக்கு மேல, இந்த சமயத்துக்கு மேல, இந்த சமயத்துக்கு மேல என்னுடைய கருத்தானது இருக்கிறது அப்படின்னு அந்த கருத்தை நிறுவனம், சமய உண்மைகளை நிறுவி காட்டணும். ஆதிசங்கரர் வந்து காமாட்சி அப்படின்னா பரம சௌமியமா மாற்றி காமிக்கிறார். எல்லாத்தையும் அனுபவபூர்வமாவே நமக்கு அடுத்தவர்களுக்கு செய்து காண்பிக்கிறார்கள். அப்படியே பிரத்யக்ஷமா அம்பால தியானம் பண்றார். அந்த அம்பாளே அதை ஜெயிக்கிறார். அபிராமி பற்ற அந்த வகையில சேர்த்துக்கிறோம். அவரெல்லாம் உண்மையை நிறுவுறார். எனக்கு அபிராமி அனுகிரகம் பண்றா அப்படின்னு. இவாளெல்லாம் தான் தீர சமர்ச்சிதான்னு பேர். அவர்களெல்லாம் தன்னோடு சேர்ந்து அடுத்தவர்களையும் அந்த சமய நெறியிலே நடத்த வல்லவர்கள். சமய உண்மைகளை பொதுமக்களுக்கு அனுபவ சாத்தியப்படுத்தி அருள்பவர்கள். சுந்தரர் அந்த மாதிரி, மாணிக்கவாசகர் அந்த மாதிரி. அது மாதிரி சாக்த உபாசனை, சைவ உபாசனை எல்லாரும் அவாவா அந்தந்த ஹரதத்த sivachariyar பழுத்த காய்ச்சின இரும்பு மேல உட்கார்ந்துட்டு சத்தியத்தை சொல்றாரு. அது உட்காரவே முடியாது. அந்த மாதிரி நிறுவுகிறது தான் அந்த பண்பை தான் தீர சமர்ச்சிதான்னு சொல்றாங்க. அந்த மாதிரி அம்பாளையும் அம்பாள் உபாசகர்களையும் நிறைய பேர் இருந்திருக்கா. அந்த சாக்தத்தினுடைய அந்த பண்பை நிறுவி காட்டி இருக்கிறார்கள். அம்பாள் நேரடியா வருவான்னா வருவா. இந்த துன்பம் நிவர்த்தி பண்ணணும்னா பண்ணி வைப்பா, நேரடியாவே நிவர்த்தி பண்ணி வைப்பா. இந்த ஒரு மன்னனுக்கு அபிராமி வந்து இந்த தீர்த்தத்துல குளிடா வியாதி போகும்னு சொல்லியிருக்கார் பட்டர். அதே மாதிரி குளிச்சிருக்கா, வியாதி போயிருக்கு.
அப்படியே நேரடியா நிறுவுவார். அதுதான் தீர சமர்ச்சிதா. அப்படிப்பட்ட தீரர்களாலே வணங்கப்படுபவர்கள். இந்த தீரர்கள் வெற்றி பெற்றவர்கள் தீரான்னு சொல்றார், திறமையும் தீரன்னு சொல்ற. அதனால இந்த நாமாவளி சொன்னா என்னன்னா அனைத்து காரியங்களிலும் ஜெயம். அதே மாதிரி வேதம் என்ன சொல்றதுன்னா தஸ்ய தீரா பரிஜானந்த யோனிம் அப்படின்னு சொல்றார். அதாவது அறிவில் சிறந்தவர்களே, ஞானத்தை முழுவதுமாய் பெற்றவர்களே உமையம்மையை முழுவதுமாய் தான் உணர முடியும்னு சொல்றார். அதனுடைய ரகசியத்தை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். அம்பாளை தெரிஞ்சுட்டவா அத்தனை பேரும் தீராகா. அம்பாளை அவ்வளவு தெரிஞ்சுக்க முடியாது அவ்வளவு சீக்கிரம். அம்பாளா உணர்த்தினாதான் உண்டு, நாமளா நம் சொந்த முயற்சியினால தெரிஞ்சுக்க முடியாது. அம்பாள் தன்னை தன்னுடைய கருணையினாலே அந்த பக்தனுக்கு உணர்த்துவாள். அதை அவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்கு. இந்த நாமாவளியை நம்ம சொன்னால் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர்களாக ஆகும். சமஸ்த காரியத்திலையும் ஜெயப்பிராப்தி. இந்த ஒரு நாமாவளி அவ்வளவு சிறப்பு. சொல்லி பயன்பெறுவோமாக. அயந்தர்மகா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.